முதல்ல நம்ம வந்து போர்டு வைக்கணும்.
திருவொற்றியூர் சன்னதி தெருவில் போக்குவரத்து இடையூறுகளை சீர் செய்ய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
போர்டை எல்லா பக்கத்தையும் இறக்கி பண்ணிட்டு முதல்ல மார்க் பண்ணிட்டு அடுத்து போர்டு வைக்கிறோம். வச்சுட்டு எந்த விதத்தில் பார்க் பண்ணணும்னு அதுக்கு ஒரு அடையாளத்துக்கு ஒரு போர்டு வைக்கிறோம்.
திருவொற்றியூர் சன்னதி தெருவில் வாகனங்கள் நிறுத்தி வைப்பதால் போக்குவரத்து மற்றும் பக்தர்கள் நெரிசல்களை சரி செய்வது மற்றும் விழிப்புணர்வு நடைபெற்றது.
இதெல்லாம் வச்சு முதல்ல ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ண எங்கள் போலீஸை வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்.
திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்கம் மற்றும் சட்டம் ஒழுங்கு போக்குவரத்து காவலர்கள் சார்பாக ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது.
பண்ணி ஒரு 15 டேஸ் பார்ப்போம். அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா 15 நாள் மாற்றி பண்ணிடுவோம். இல்லை அப்படி இல்லை ஒர்க் அவுட் ஆகலைன்னா திரும்ப ஒரு மீட்டிங் போடுவோம்.
பூலோக சிவலோகம் என்று அழைக்கப்படும் திருவொற்றியூர் ஸ்ரீ வடிவுடையம்மன் கோவிலுக்கு அதிகப்படியான பக்தர்கள் நாள்தோறும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிக அளவில் வருவதால் இப்பகுதியில் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது.
ரெண்டு சைடுமே ஒரு லைன் பார்க்கிங் கொடுத்தா கரெக்டாக இருக்குமான்னு போட்டு பார்ப்போம். ரெண்டு சைடுமே ஒன் லைன் பார்க்கிங் கொடுத்தா கரெக்டாக வரும் அப்படின்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்போம். இதில் எது ஒர்க் அவுட் ஆகுதோ சாரோட சேர்ந்து.
பெரிய கடைகளும் பிளாட்பார கடைகளும் அதிக அளவில் உள்ளதாலும், மேலும் கோவிலுக்கு வந்து செல்லும் பக்தர்கள் டூ வீலர், ஃபோர் வீலர் அதிக அளவில் கடைகளுக்கு முன்னாடி நிறுத்தி வைக்கின்றனர்.
அதே மாதிரி ஆமாம், லைனுக்கு அடுத்து கீழே வந்துச்சா அது ஃபைன் பண்ண ஆரம்பிக்கும். ஒரு 10 15 நாள் 20 நாள் ஒரு கேட்டு ஒவ்வொரு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். வாய் வார்த்தையால் போட்டை தாண்டி போகாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு.
இதனை சரி செய்ய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருவொற்றியூர் சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் திரு.
அதுக்கு மேலேன்னா நம்ம அதுக்கப்புறம் போலீஸ் நடவடிக்கை என்னவோ அதை பார்ப்போம்.
ரஜினீஸ் மற்றும் உதவி ஆய்வாளர் திரு.
அது வரைக்கும் நம்ம செஞ்சு பார்த்துருவோம்.
நவீன், போக்குவரத்து ஆய்வாளர் திரு.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கடை எல்லாமே பின்னாடி இடம் இருந்துச்சுன்னா உள்ளே தள்ளி போட்டுருவோம்.
சிவ முத்து அருணகிரி, உதவி ஆய்வாளர் திரு. வினோத் மற்றும் சங்கத்தின் தலைவர் திரு.
போட்டு அதை கான்கிரீட் ரோடு சேர்ந்து உருட்டி நம்ம சைட்டை எவ்வளோ நம்ம ஃப்ரீயாக போக்குவரத்து கொண்டு வர முடியுமோ அது பார்க்கும் போதே நமக்கு ஒரு மனசுக்கு இதமாக ஆக உள்ளே போகலாங்கிற மனநிலை வர மாதிரி செஞ்சு பார்ப்போம்.
தயாளன் மற்றும் வியாபாரிகள் பலர் கலந்து கொண்டனர். காவலர் செய்திக்காக ஆர்.கே. நகர் எம். வினோத்.
அதே மாதிரி அந்த பார்க்கிங் எடுத்துருக்காங்கல்ல, அவங்கள்ட்டையும் சொல்லிடுவோம். இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி இறக்கிட்டு போகிறத அந்த வழியில் போக முடியுமான்னு நான் ஐடியா பண்ணி பார்க்குறேன். இருந்ததுன்னா ஒரு போர்டு வச்சு வெளியே செல்பவர்கள் அது வெளியே போய் நார்த் மாடல் மூலமாக போகிற மாதிரி செஞ்சு பார்ப்போம். அதே மாதிரி அந்த திருவிழா காலங்களில் நாங்கள் பேரிகார்டு போட்டு உள்ளே விட மாட்டோம். வெள்ளி செவ்வாய் எங்கள்கிட்ட ஆள் இருந்ததுன்னா பேரிகார்டு போட்டு நாங்கள் செய்கிறோம். ஏன்னா எங்களுக்கும் நிறைய டியூட்டிஸ் இருக்கும்.
காலைல எங்க சன்னதி தெரு கடைக்காரங்கள உள்ள விடணும் சார்.
ஆமாம், இல்லை இல்லை அதை விட்டுருவோம். இல்லை இல்லை கார் சொல்கிறேன், காருக்கு சொல்கிறேன்.
ஏன்னா ரொம்ப
காரு வயசானவங்களை வேணால் உள்ளே அனுப்பலாம், இறக்கிட்டு வெளியில் போட்டோ வேணும்னு.
இல்லை விட்டா தான் நீங்கள் சொன்ன மாதிரி லைட் அடிச்சு வெளியே
ஆமாம், ஆட்டோ வந்தாங்கன்னா வயசானவங்க இருந்தால் இறக்கிட்டு போங்க, மத்தால நீங்கள் சுற்றி போய் அங்கே இறங்கி வாங்கிக்கன்னு சொல்லுவோம்.
இல்லை, இது ஃபுல்லாக இப்போ இந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில்
ஆமாம், இல்லை இல்லை இதுக்கு நாங்கள் பக்காவா இதுக்கு வந்து நான் வெளியில போலீஸ் வாங்கிடுவோம்.
ஒரு மணிக்கு கூட உள்ள வர முடியாது. மறுபடியும் சன்னதி தெரு வழியாக தான் வரும்.
இல்லை, இப்போ இது வர்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அவங்களுக்கு எதாவது பேச கொஞ்சம் பேசலாம்.
ஆமாம்,
நம்ம அந்த பார்க்கிங் அந்த கான்ட்ராக்ட்
அதை.